தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வரும்போது நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று யோசிக்கிறோமே தவிர நாம் என்னவெல்லாம் செய்தோம் என்பதை கொஞ்சமும் யோசிப்பதே இல்லை. அதையும் சேர்த்து யோசித்தால் நமக்கு வரும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் எளிதில் கிடைத்துவிடும். நம்பவே கூடாதவர்களையெல்லாம் நம்பி வாழ்க்கையில் ஏமாந்து விடுகிறார்கள் சிலர். நம்ப வேண்டிய நல்லவர்களையெல்லாம் சந்தேகப்பட்டு இழந்து விடுகிறார்கள் சிலர். யாரையும் எளிதாக புரிந்து கொள்ள முடியாதுதான். ஆனால் புரிந்து கொண்டால்தான் உண்மையான அன்பும் நம்பிக்கையும் பிறக்கும். ஒருவர் மீது நாம் கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்கும்போது அது துரோகமாக மாறினால் அது நமக்கு ஆறாத ரணங்களை தந்துவிடும். அப்பாவித்தனமாக அனைவரையும் அப்படியே நம்பிவிடாதீர்கள். இல்லையென்றால் கடைசியில் காயப்பட்டு நிற்பது நீங்களாகத்தான் இருக்கும். நீங்கள் செய்கின்ற புண்ணியம் கூட சில நேரங்களில் பலன் தராமல் போய்விடலாம். ஆனால் நீங்கள் செய்கின்ற பாவம் ஒரு நாளும் உங்களை தண்டிக்காமல் விடாது. எந்த நிலையிலும் யாருக்கும் எந்த பாவத்தையும் செய்து விடாதீர்கள். ஒரு கோவிலுக்குள் சென்றால் சாதாரண சாம்பல் விபூதியாகிவிடுகிறது. சாதாரண எலுமிச்சை சக்தி கொண்ட கனியாக மாறிவிடுகிறது. சாதாரண தண்ணீர் தீர்த்தமாகி விடுகிறது. ஆனால் எந்த மாற்றமும் இல்லாமல் உள்ளே சென்று அப்படியே திரும்பி வருவது மனிதன் மட்டும்தான். எல்லோரையும் அனுசரித்து செல்லுங்கள். வாழ்வை நேசித்து வாழ பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை சில காலம்தான் என்பதை எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதீர்கள். நண்பனையும் நேசியுங்கள், எதிரியையும் நேசியுங்கள். நண்பன் உங்கள் வெற்றிக்கு துணை இருப்பான், எதிரிதான் உங்கள் வெற்றிக்கு காரணமாக இருப்பான். எந்த நிலையிலும் நாம் நாமாக இருப்போம். மற்றவர்களுக்கு நம்மை பிடிக்கவில்லை என்பது நம் தவறல்ல, அது அவர்களின் பிரச்சனை. உங்களுக்குள் ஆணவம் மட்டும் தலை தூக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். பிறகு அந்த ஆணவமே உங்களை அழித்துவிடும். இருந்தாலும் தனக்கென்று ஒரு தனி திமிர் எப்போதுமே உங்களிடம் இருக்கட்டும். அது மட்டும் இல்லை என்றால் வருகிறவர் போகிறவர்களெல்லாம் நம்மை ஏறி மிதித்துவிட்டு போய்கொண்டே இருப்பார்கள். எந்த சூழ்நிலையையும் சிரித்துக்கொண்டே கடந்து செல்ல பழகிக் கொள்ளுங்கள். யார் கொடுக்கின்ற எப்பேற்பட்ட வலிகளும் விலகிக் கொள்ளும். நீங்கள் செய்த தவறுகளை நீங்களே சிந்தித்துப் பாருங்கள். அப்போதுதான் பாதிக்கப்பட்டவர்களுடைய துன்பத்தை உங்களால் உணர முடியும். பிறகு எந்த காலத்திலும் மனமறிந்து மற்றவர்களுக்கு தவறிழைக்க மாட்டீர்கள். ஒருவன் பணக்காரன் என்ற காரணத்திற்காக மட்டும் அவனை வணங்குவது பச்சோந்திகளின் செயல். நல்ல குணம் படைத்தவன் என்ற காரணத்திற்காக ஒருவனை வணங்குவதுதான் நல்ல மனம் படைத்தவனின் செயல்.
கேட்பதோடு நிறுத்திக் கொள்பவர்களுக்கு மத்தியில் கேட்காமல் உபசரிக்கும் கரங்களின் அன்பிற்கே நமது மனம் என்றும் அடிமையாகி விடுகிறது. விட்டு பிடிப்பது அன்பு அல்ல, விட்டு கொடுப்பதுதான் அன்பு. விட்டு கொடுப்பதும் கடைசி வரை விட்டு விலகாமல் இருப்பதும் தான் உண்மையான அன்பு. ஒரு நல்ல விவாதம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது தெரியுமா? நமது கருத்தை ஆழமாகச் சொல்வதில் இல்லை, அடுத்தவர்களின் கருத்தை நாம் ஆழமாக உள்வாங்குவதில்தான் இருக்கிறது. நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும் என்று நினைப்பது தவறில்லை. மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை நாம் காது கொடுத்து கேட்க மறுப்பதுதான் தவறு. மற்றவர்கள் எதுவுமே சொல்லக்கூடாது என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. அனைவரையும் நேசி, ஆனால் சிலரை மட்டும் நம்பு. ஒருவரை மட்டும் பின்பற்று, ஆனால் ஒவ்வொருவரிடமிருந்தும் கற்றுக்கொள். எனக்கு உன்னை பிடித்ததால் நீ எனக்கு மட்டுமே வேண்டும் என்று சொல்லும் உறவை விட, நீ எனக்கு இல்லை என்றாலும் உன்னை எனக்கு பிடிக்கும் என்று சொல்லும் உறவின் பாசம்தான் உண்மையானதாக இருக்கும். தேவை என்பதற்காக ஒருவரை நேசிக்காதீர்கள், தேவையில்லை என்பதற்காக ஒருவரை வெறுக்கவும் செய்யாதீர்கள். இந்த இரண்டுமே ஒரு நாள் உங்களை அனாதையாக நிற்க வைத்துவிடும். நேரம் கிடைக்கும் போது மட்டும் நம்மோடு பேசும் உறவை விட ஆயிரம் வேலைகள் இருந்தாலும் நமக்காக நேரம் ஒதுக்கி நம்மோடு பேசும் ஓர் உண்மையான உறவு கிடைப்பதெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வரம்தான். பேசுவதற்கு கூட நேரமில்லை என்று யாரையும் ஒதுக்கி விடாதீர்கள். பிறகு உங்களிடம் நேரம் இருக்கும்போது நீங்களே நினைத்தாலும் உங்களோடு உரையாட எந்த உறவும் இருக்காது. ஒருவர் உங்கள் மீது காட்டும் அன்பை உதாசீனம் செய்து விடாதீர்கள். பல வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் நடுவே கூட அவர்கள் உங்களை நேசிக்கலாம். அதை புரிந்து கொள்ளாமல் நீங்களும் அவர்களின் வலிகளையும் வேதனைகளையும் இன்னும் அதிகப்படுத்தி விடாதீர்கள். மற்றவர்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள். நீங்கள் அந்த விளையாட்டில் வெற்றி அடையலாம், ஆனால் அந்த மனிதரை நீங்கள் ஒரே அடியாக இழக்க நேரிடும். அந்த மனிதரின் அன்பை பெறுவதில் நீங்கள் வாழ்க்கை முழுக்க தோற்றுவிடுவீர்கள். நாம் அதிகமாக நேசிக்கும் ஒருவரிடமிருந்து கிடைக்கும் dhrogam தான் நம் வாழ்க்கையில் மறக்க முடியாத வலியை கொடுக்கும். அப்படி ஒரு வலியை ஒருபோதும் நீங்கள் யாருக்கும் கொடுத்து விடாதீர்கள். நீங்கள் கடவுளுக்கு பயப்படுகிறீர்களோ இல்லையோ, கர்மாவுக்கு பயம் கொள்ளுங்கள். ஏனென்றால் கடவுள் கூட உங்கள் மீது கருணை கொண்டு நீங்கள் செய்த தவறுகளை மன்னித்து விடுவார். ஆனால் உங்களின் கர்மா இந்த உலகில் நீங்கள் எங்கு சென்று ஒளிந்து கொண்டாலும் உங்களை அது தண்டிக்காமல் விடாது. நீங்கள் செய்யும் பாவங்கள் நீங்கள் மறைந்த பிறகும் உங்களை விட்டு விலகுவதில்லை.
நம்மிடம் பழகுகிறவர்களுக்கு நம்முடைய உறவினால் மகிழ்ச்சி கிடைக்கிறது என்றால் அவர்கள் இன்னும் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு நாம் உண்மையாக நடந்து கொள்வதுதான் அவர்களுக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய உதவி. ஒருவரை ஏமாற்ற வேண்டுமென்றால் முதலில் அவர்களின் நம்பிக்கையை ஜெயிக்க வேண்டும். அது ஏமாற்றுபவர்களுக்கு கைதேர்ந்த விஷயமாகத்தான் இருக்கும். ஆனால் ஏமாற்றியே பழகியவர்களின் நம்பிக்கையை ஜெயிப்பது என்பது கடினமான ஒன்று. ஏமாற்றுபவர்களுக்கு இருக்கும் எச்சரிக்கையும் சாதுரியமும் நமக்கும் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் யாரிடமும் ஏமாறாமல் இருக்க முடியும். இந்த உலகில் தவறு செய்யாத மனிதர்களே இல்லை. தவறை உணர்ந்து அதை திருத்திக் கொள்வதுதான் மனிதர்களுக்கு அழகு. மன்னிப்பை கேட்பதற்கும் கொடுப்பதற்கும் பழகிக் கொண்டால் வாழ்க்கை மிகவும் அழகானதாகவும் எளிதானதாகவும் இருக்கும். நீங்கள் நல்லவராக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கெட்டவராக மட்டும் மாறிவிடாதீர்கள். உங்கள் எண்ணங்களும் செயல்களும் கெட்டதாக இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நல்லவர்களின் வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் சரி, நடக்காமல் போனாலும் சரி, கெட்டவர்களின் வாழ்க்கையில் கெட்டது நடந்தே தீரும். அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லோருக்குமே பலவீனம் என்று ஏதேனும் ஒன்று இருக்கும். சில தீய எண்ணம் படைத்தவர்கள் மற்றவர்களின் பலவீனங்களை பயன்படுத்தி கொண்டு அவர்களின் வாழ்க்கையில் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பலவீனத்தால் அவர்களின் வாழ்க்கையிலும் வேறு ஒருவர் விளையாடத்தான் போகிறார்கள் என்பதை நினைத்து பார்க்கவே மறந்து விடுகிறார்கள். கெட்டவனாக இருந்தாலும் அவனிடம் பணம் இருந்துவிட்டால் இந்த சமூகம் அவனை கடவுளாக மதித்து போற்றுகிறது. நல்லவனாக இருந்தாலும் அவனிடம் பணம் இல்லை என்றால் அவனை இந்த சமூகம் கல்லாக மிதித்து தூற்றுகிறது. மற்றவர்கள் மதிப்பார்கள் என்பதற்காக அல்ல, வாழ்க்கையில் உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளவும் பணத்தை சம்பாதிக்கத்தான் வேண்டும். அன்பையும் மரியாதையையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் இந்த உலகத்தில் எதையும் சாதித்து விடுவான். அன்புக்கும் மரியாதைக்கும் இடம் கொடுக்காதவர்கள் துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் தங்கள் வாழ்க்கையையே கொடுத்து விடுகிறார்கள். ஒரே ஒரு ஏமாற்றுக்காரன் உங்களுக்கு நண்பனாகவோ உறவாகவோ இருந்தால் உங்களின் எதிரியை விட அவன்தான் மிகவும் மோசமானவன். யாரையும் முழுவதுமாக நம்பிவிடாதீர்கள், பிறகு முழுவதுமாக மோசம் போய்விடுவீர்கள். இழந்ததை எண்ணி வருந்தாதே என்று ஆறுதல் சொல்வது சுலபம். ஆனால் அந்த இடத்தில் இருந்து இழந்ததை எண்ணி துடிப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும் அவர்களுடைய இழப்பின் வலியும் வேதனையும்.
நீங்கள் எல்லா உறவுகளிடமும் ஏதேனும் ஒரு தரத்தை எதிர்பார்க்கிறீர்கள். இங்கு உயர்தரமாய் ஒரு உறவு கிடைக்க வேண்டிய அவசியமில்லை. கிடைத்த உறவு நிரந்தரமாக இருந்தாலே போதும். நீங்கள் நல்லது செய்யும்போது இதை நினைக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் யாருக்காவது கெடுதல் செய்யும்போது இது ஒன்றை மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள். நம்மை படைத்த இறைவன் ஒரு நொடி தவறாமல் நம் ஒவ்வொருவரையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை. ஆயிரம் ஏக்கர் இருந்தாலும் ஆறடி நிலம்தான் சொந்தம். கோடி ரூபாய் இருந்தாலும் நெற்றி காசுதான் மிச்சம். ஆடம்பர வீடு இருந்தாலும் விறகு மெத்தைதான் மிஞ்சும். இருக்கும் வரை அன்பையும் பாசத்தையும் பொருளையும் அள்ளி கொடுங்கள். ஏனென்றால் போகும்போது நமக்கென்று எதுவும் இருக்காது. நாம் சேர்த்து வைத்த எதையும் நம்மோடு கொண்டு போகவும் முடியாது.